தற்போது ஒரு அண்மை செய்தி. அதிமுக ஆட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறையால் பதியப்பட்ட வழக்குகளை அடிப்படையாக கொண்டு தற்பொழுது அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருவதாக அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் கடும் கண்டனம் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்ற அதிமுக ஆட்சி காலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையால் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை அடிப்படையாக கொண்டு திமுக ஆட்சியில் டாஸ்மாக் நிறுவனத்தில் முறைகேடு நடைபெற்று இருப்பதாக சித்தரிப்பது போல அரசியல் உள்நோக்கத்துக்காக கடந்த மாதம் டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டது. இது தொடர்பாக தற்பொழுது அமைச்சர் முத்துசாமி கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இந்த சோதனையின் போது டாஸ்மாக் நிறுவனத்தின் செயல்பாடுகளை முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாகவும் எந்த விதமான ஆதாரமும் கிடைக்காத நிலையில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருப்பதாக ஒரு கற்பனை செய்தியை அமலாக்கத்துறை என்பது தற்பொழுது வெளியிட்டிருப்பதாகவும், இவ்வாறு வெளியிட்ட தவறான அறிக்கையை நியாயப்படுத்துவதற்காக அமலாக்கத்துறை டாஸ்மாக் நிறுவன அலுவலர்களை தொடர்ந்து துன்புறுத்தி வருகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்ச்சியாக நேற்று டாஸ்மாக் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மற்றும் ஒரு சிலருடைய வீடுகளில் சோதனை என்பது அமலாக்கத்துறை மேற்கொண்டிருப்பதாகவும், இந்த சோதனையின் போதும் எந்த விதமான ஆதாரங்களும் கிடைக்காத நிலையில் அரசு அலுவலர்கள் அமலாக்கத்துறையை தொடர்ந்து துன்புறுத்துவதும் அதே போல கட்டாயப்படுத்தியும் வருவதாகவும், பல அமலாக்கத்துறை வழக்குகளில் உச்சநீதிமன்ற விதித்திருக்கக்கூடிய வழிமுறைகளை தொடர்ந்து மீறி இவ்வாறு அமலாக்கத்துறை மேற்கொண்டு வரக்கூடிய அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகளுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தற்பொழுது அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த நடவடிக்கையை எதிராக தேவையான அனைத்து சட்டப்பூர்வமான நடவடிக்கையும் மேற்கொண்டு அரசு அலுவலர்கள் தமிழ்நாடு அரசு எப்போதும் துணை நிற்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
செலினா, தகவலுக்கு நன்றி.